வணக்கம் நண்பர்களே. இப்போ அண்ணாமலை களத்தில் இறங்கினா தான் இவங்களுக்கு சம்மட்டி அடி கிடைக்கும். இது எடப்பாடி முதற்கொண்டு பயம். ஏன்னா சீட்டு கேட்பார், பதினெட்டு பர்சன்ட் வாங்கினாக்கா அடுத்த சீட்டு கேட்பார். அவங்களுக்கு அறுபது எழுபது சீட்டு வேணும். விஜய் உள்ளே வந்து அந்த மாதிரி மாற்றிக்கலாம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அந்த கூட்டணி இன்டேக்டாக இருக்குது இருக்கும். எலெக்ஷன் எலெக்ஷன் வர வரதான் தெரியும் இருக்கா இல்லையான்னு. சரி, அப்படியே ஒரு வாரத்துக்கு இருக்குன்னாலுமே மக்கள் ஓட்டு போட மாட்டோம். தெரிஞ்சுக்கிட்டான் ஸ்டாலின் ஆட்சி லட்சணம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டான். கருணாநிதியாவது ஏதாவது பேசுவார், எல்லாம் கேட்டு பண்ணுவார். இவருக்கு எதுவுமே தெரியல, பொம்மை முதல்வர். அதைத்தான் எச் ராஜா சொல்லியிருந்தார், B J P Stalin more dangerous than Karunanidhi தான். என்ன எல்லாம் ஒன்று தான், அதை விட இது. அப்போது இவரே எப்படின்னா பையன் இன்னும் படுமட்டமாக இருக்கும். அப்போ மக்கள் நல்லா உணரணும். அதுதான் விஷயம். இதில் எல்லாம் சினிமா சார்பு தான் இருக்க வழியாக மக்களுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ இதெல்லாம் எடுத்து சொல்ல இப்போ பாருங்கள், கே நேரு பையன் எல்லாம் மாட்ட போகிறாங்க. அது ஒன்று ஒன்றா வரும். குறிப்பிட்டணும். கே நேரு வந்து அந்த இப்போ இந்த ஆயிரத்தி ரெண்டாயிரம் கோடி பக்கம் ஊழல் ப்ளஸ் அந்த ஜாப் ஸ்கேம் செந்தில் பாலாஜி மாதிரியே தான். அது அவரை தொட முடியாது இவங்க. ஏன்னா அதில் இவங்களுக்கும் சம்மந்தப்பட்டு கெயின் அடைஞ்சிருப்பாங்க சொல்கிறாரு. ஸோ இவர் வந்து களமாட போகிறாரு. இப்போ பழையபடி பியூஷ் கோயல் அவர் இங்கே பொறுப்பு போட்டிருக்காங்க மந்திரியை. அவர் இனி வர நாட்களை வந்து இது பண்ணுவார். அப்புறம் பொங்கல் ஒட்டி மோடி அமித்ஷா சொல்லப்போனால் இங்கே தான் பொங்கல் மோடி அவர் ஏதோ ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் தள்ளுற தமிழக மத் தமிழர்கள் மத்தியில் அதை செலிப்ரேட் பண்ணுறதாக கேள்வி. இப்போது எதுவுமே செய்யாத திராவிட மாடலு இந்த ஆதி திராவிட நலத்துறையில் சார்பில் தமிழகம் முழுவதும் நடத்தப்படும் மாணவ விடுதியில் நூறுக்கும் மேற்பட்ட விடுதிகள் மூடப்பட்டிருக்கு. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொன்று ஆதி திராவிட மாணவர் விடுதியில் ஆயிரத்தி இரநூறு மாணவ விடுதிகள் மட்டுமே செயல்பாட்டுள்ளது. நூறுக்கு அதிகமான விடுதிகள் மூடப்பட்டுள்ளன. சுமார் தொண்ணூத்தெட்டாயிரம் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் அமைக்கப்பட்ட இந்த விடுதியில் தற்போது ரொம்ப அறுபத்தாயிரம் மாணவர்கள் கூட இல்லை. இப்படி போய்ட்டுருக்கு. சுத்தமான அறை, குடிநீர், அடிப்படை வசதி எது கூட இல்லை. விருப்பம் காட்டுதில்லை. குறிப்பாக மாணவர்கள் வழங்கப்படும் உணவு தரமற்றதாக இருக்குது. யார் போவா? இவங்க சாப்பிடுவாங்களா? அதெல்லாம் கால்நடை உணவாக விற்கப்படுது. ஏற்கனவே சுட்டி காட்டியிருந்தோம். பட்டியல் சமூக மாணவர்களுக்கு தரமான கல்வி வழங்க வேண்டும் என இந்த மாணவர் விடுதியில் அமைக்கப்பட்ட நோக்கத்தை திமுக சிதைத்து விட்டது. எதைத்தான் சிதைக்கல? கோயிலும் சிதைக்கிறாங்க, இடிக்கிறாங்க. அந்த தங்கம் அந்த தங்கம் சாமி போட்டது உனக்கு எதுக்குறா? நீ போய் உருக்கிற பேரில் அது பலன் அடைக்காமல் இருப்பியா? இப்போ அந்த அதில் பலன் அடையாமல் இருப்பியா? இது என்ன நல்லது பண்ணுறியா? பட்டியல் பழங்குடி சமூக மக்கள் முன்னேற்றத்துக்கு மத்திய அரசு வழங்கும் நிதியை செலவிடாமல் செலவு ஆண்டோறும் திருப்பி அனுப்புகிறாங்க. இந்த விடுதியை மேம்படுத்த பயன்படுத்தி திமுக அரசு எதிர் அடிக்கிறது? அப்போது இந்த அழகில் சமூக நீதி விடுதியின் பெயர் மாற்றம் செஞ்சாலும் முடிஞ்சிருமா? உள்ளே உள்ளது இருக்கணும்ல. வேற என்ன பெயரை மட்டும் மாற்றிட்டா போதுமா? எல்லாம் மாறிடுமா?
தனக்குத்தானே பெருமை பேசிக் கொண்டிருக்கும் ஸ்டாலின் உதட்டாலே சமூக நீதி பேசி ஊரை ஏமாற்றி, மொத்தத்திலே ஊரை ஏமாத்துறது தான் அது. சமூக இவங்களை மட்டும் என்ன காட்டும் ஆர்வத்தை பட்டியல் சமூக மக்கள் மாணவர்கள் முன்னேற்றத்தில் முதலமைச்சர் காட்ட வேண்டும்னா ஏன் அதில் ஒட்டிட்டு இருக்கார் திருமாவளவன்? கேட்க வேண்டியதானே. அந்த வேங்க வயல் மழை கேட்கல. ஒன்றரை சீட்டு சில பிச்சை காசுக்கு அப்படி ஏங்கி வேறு எதையாவது பெண்பாட்டு பாடிட்டு இருக்கிறது தான் மேலே. சரி, இதில் இன்னொரு விஷயம் நடந்துருக்கு பாருங்கள். அதில் இது வந்து ஆதித்யாவோட பரவலாக படிக்கிற பசங்களுக்கு சாப்பாடு இந்த பிரச்சனை இன்றைக்கி ஒன்று நடந்திருக்கு பாருங்க. அதே திருவள்ளூர் மாவட்டம் வேறு இதில் கொண்டாபுரம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஒரு ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவன் சிறுவன் உயிரிழந்த செய்தி மிகுந்த அதிர்ச்சி வேதனை அளிக்கிறது. தங்கள் குழந்தை இழந்து தவிக்கும் சிறுவன் பெற்றோருக்கும் அவர்களுக்கும் ஆறுதல் சொல்லி, ஏற்கனவே இந்த இடிஞ்சு விழுது சுவரெல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். அது நிறைய குறிப்பிடுவார் அண்ணாமலை. இப்போ நான்கு ஆண்டு தமிழ் முழுவதும் பல மாவட்டங்களில் அரசு பள்ளி கட்டடங்கள் மேற்கூரைகள் சுற்றுச்சுவர்கள் இடிந்து விழுவது தொடர்கதை. ஒவ்வொரு முறையும் அரசு பள்ளிகளின் கட்டளை உறுதித்தன்மையை பரிசோதித்து அரசு பள்ளி மாணவர்கள் மாணவியர் பாதுகாப்பை உறுதி செய்யணும். திமுக அரசு வலியுறுத்தி வந்திருக்கிறோம். பல வழியில் சொல்லிட்டே இருந்தார். பல பள்ளி கட்டடம் இல்லாமல் மரத்தடியில் இயங்கிட்டு இருந்தது. பள்ளி கல்வி அமைச்சரும் அந்த எந்த அக்கறையும் இல்லை. ஏன்னா உதயநிதி ரசிகர் மன்றம் அந்த ரிவ்யூ தான். இப்போ ஏழை எளிய மக்கள் குழந்தைகள் படிக்கும் அரசு பள்ளிகளை திமுக அரசு ஒட்டு மொத்தமாக புறக்கணித்த விளைவு இன்று வாழ வேண்டிய ஒரு குழந்தையை பறிகொடுத்திருக்கிறோம். ஏழாம் கிளாஸ் பையன் சுவர் இடிஞ்சு இறந்து போயிருக்கான். இதனை விபத்தாக எடுத்துக்கொள்ள முடியாது. திமுக அரசின் அலட்சிய போக்கு ஏற்பட்ட கொலையாகவே கருத முடியும். வெறும் விளம்பர நாடகங்களை மட்டுமே கடந்த நான்கு ஆண்டுகள் நடத்தி வரும் முதலமைச்சர் ஸ்டாலின், பள்ளி அமைச்சர் மகேஷ் இருந்துமே முழு பொறுப்பு. அரசு பள்ளிகளை ஆய்வு செய்து மாணவ மாணவியர் பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு செய்யாமல் வெக்கக்கேடு, மொத்தத்திலே வெக்கக்கேடு இந்த அரசாங்கம். அப்புறம் ஒரு பத்திரிகையாளர் யாரையோ அடிக்கடி பிடிச்சி அவருக்கு இது பண்ணிட்டுருக்காங்க. அது இப்போ கடை ரீசனாக வந்து உண்மை எதுன்னு தெரியல, ஒரு பணம் வாங்கினாங்கிறாங்க. ஸோ இதில் தான் கான்சென்ட். வேறு எதுலையும் கஞ்சா கடத்தல், போதை, பெண் பாலியல் இந்த மாதிரி அரசு பள்ளிகளை நிர்வாகம் பார்க்கணும். இது எதுவும் நடந்ததா, மக்களுக்கு பயனுதான்னு அவங்கவுங்களே கேள்வி கேட்டுக்க வேண்டியதான். இதில் எச்சரிக்கையாக இருக்கணும். அதான். நன்றி. ஜெயந்த்.